இன்றைய Panjangam April ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, ஏழு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. பூரட்டாதி நட்சத்திரம் பிற்பகல் பன்னெண்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை, அதன் பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம். தேய்பிறை திரையோதசி திதி காலை ஆறு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை, அதன் பிறகு சதுர்தசி திதி. சித்த அமிர்த யோகம். கடகம் மற்றும் சிம்ம ராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்று மாத சிவராத்திரி. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் நண்பகல் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை நேரம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணி வரை, பிற்பகல் இரண்டு மணி முதல் நான்கு மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் குரு புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி செவ்வாய் சந்திரன், மீனத்தில் சூரியன் சுக்கிரன் ராகு. இன்று காலை ஏழு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு சந்திரன் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது காலை ஏழு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு செவன் தேர்ட்டி நைன் ஏஎம்க்கு கடகராசிக்கு சந்திராஷ்டமம் முடிவடைந்து சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி இன்று காலை ஏழு மணி நாற்பது நிமிஷம் வரைக்கும் செவன் தேர்ட்டி நைன் ஏஎம் வரைக்கும் சந்திரன் செவ்வாய் சனி ஆகிய கிரகங்களின் சேர்க்கை பதினொன்றாம் இடத்துல இருந்ததுனால எந்த விதமான கெடுபலன்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. ஆனால் ஏழு மணி முப்பத்தொம்போது நிமிஷத்துக்கு சந்திரன் விரயஸ்தானத்துக்குள்ள வராரு. இது உங்களுக்கு கெடுபலனை ஏற்படுத்தாது, ஆனால் கவலைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுடைய வீடு மணி வீடு மனை வண்டி வாகனம் போன்ற விஷயங்களுக்காக செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. சிலருக்கு ஜாதகம் ஜனனகால ஜாதகம் வீக்காக இருந்ததுன்னா ஆரோக்கிய சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்று உங்களுக்கு வீண் செலவுகள் ஏற்படுகின்ற தடுமாற்றமான சூழ்நிலை உள்ள நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கியத்தில் சின்ன சங்கடம் ஏற்படும். உடல் உபாதைகள், குறிப்பாக வயிற்று பகுதியில் உபாதை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஜீரண கோளாறு போன்ற விஷயங்கள் ஏற்படும். அதே சமயம் வார்த்தை விரயங்கள் காரணமாக உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனாவசியமான வார்த்தைகள் விரயங்கள் மட்டுமல்லாமல் உங்களுடைய தேவையற்ற செலவுகளையும் குறைத்து கொள்வதற்கு முயற்சி பண்ணுவது நன்மையை ஏற்படுத்தும். கவலைகள் அதிகரிக்கும். எதிர்காலத்தை பற்றிய பயம் கவ்வக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய வியாபார விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் தடுமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஐந்தாம் வீட்டு அதிபதி விரயத்தில் இருக்கிறதுனால செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகள் சார்ந்த செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். குழந்தைகளுக்காகவோ இல்லை உடன்பிறப்புகளுக்காகவோ செலவுகள் ஏற்படும். அதனால் நீங்கள் கடன் வாங்கி செலவு பண்ணுற மாதிரி இருக்குது. இரண்டாம் வீட்டு அதிபதி ஏழாம் வீட்டு அதிபதி விரயத்தில் உச்சமாக இருக்கிறதுனால குடும்பத்திற்காகவோ அல்லது வாழ்க்கை துணையின் தேவைகளுக்காகவோ செலவுகள் ஏற்படுகின்ற நாள். ரிஷப ராசி. தசம மற்றும் லாபஸ்தானங்களில் சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறாரு. அதனால் கௌரவத்திற்கு பாதிப்பில்லை, சந்தோஷமாக இருப்பீங்க. காரிய வெற்றி ஏற்படும். ராசிநாதன் உச்சம் பெற்றிருப்பதன் மூலமாக தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். எதிர்கால கஷ்டங்களை கூட மனதில் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக ஆசைப்பட்ட சில விஷயங்கள்லாம் நடத்தி கொள்வதற்கு யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கணவன் மனைவி உறவில் பெரிய பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. அனாவசியமான முன்கோபத்தை குறைப்பது நல்லது. சக பணியாளர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கியம் மட்டும் இல்லாமல் வீடு மனை சார்ந்த விஷயங்களிலும் சரி, த பெற்ற தாய் தந்தையரிடமும் சரி, உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அனுகூல பலன்கள் ஏற்படும். மனசு விட்டு பேசினா பிரச்சனை சால்வ் ஆகும். ஆனால் முன்கோபத்தோடு பேசுறதை குறைச்சிக்கோங்க. இன்று வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பம் சார்ந்த செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வாழ்க்கை துணையின் தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படும். அதனால் கொஞ்சம் வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். அவர்களுக்காக சந்தோஷமான செலவுகள் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய கௌரவம், மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு போன்ற விஷயங்களில் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. நட்பு பாராட்டி உடன் பணியாற்றுபவர்களின் உதவியை பெறுவதற்கும் யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியான அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அலுவல் ரீதியான வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் சின்ன சங்கடத்தை ஏற்படுத்தும். ஆனால் உங்களுடைய தொழில் ரீதியாக அல்லது வேலை ரீதியான லாபத்தை பெருக்குவதற்குண்டான யோகம் ஏற்படும். பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று நற்செய்திகள் வந்து சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருக்கும் அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல செய்திகள் வரும். மிதுன ராசி. ஒன்பது மற்றும் பத்தாம் இடங்களில் சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறாரு. அதனால் அலுவல் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தை வழி உறவினர்கள் அல்லது தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மன தெளிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். தாயாருடனான மனஸ்தாபம் விலகி நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அஃபீஷியலாக உள்ள ராஜ மரியாதை கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம். ராஜ மரியாதைன்னா உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ், உங்களுடைய மேனேஜ்மெண்ட் உங்களை திறமையை பாராட்டி பெருமைப்படுத்துவதற்கு உண்டான யோகம் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு பதவி உயர்வோ அல்லது இடமாற்றமோ அல்லது புதிய பொறுப்புகள் கிடைப்பதற்கோ வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பத்தாம் இடத்துல விரையாதிபதி உச்சமாக இருக்கிறதுனால வியாபாரத்திற்காகவோ அல்லது உங்களுடைய தனிப்பட்ட தேவைகளுக்காகவோ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையுடன் ஏற்பட்ட மனஸ்தாபத்தை விலக்கி வைப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கியத்தில் பிரச்சனை இல்லை. தாயாரின் ஆரோக்கியத்தில் மருத்துவ உதவிகள் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். உங்களுடைய உடம்புல அசதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது தேவையற்ற செலவுகளை ஏற்படுத்தாது, கவலைப்பட வேண்டாம். வீண் அலைச்சல் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால அசதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் உடம்பை கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மூத்த சகோதரர்களின் உதவியை கொண்டு உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை காண்பதற்குண்டான யோகம் ஏற்படும். குழந்தைகளின் விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகி குழந்தைகளுடைய மேல் படிப்புக்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். மேல் படிப்புக்காக முயற்சித்துக் கொண்டிருக்கும் இந்த ராசி நண்பர்கள், இந்த நட்சத்திர நண்பர்கள் கூட காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடக ராசி. ராசிநாதன் எட்டாம் இடத்துல காலை ஏழு மணி நாற்பது நிமிஷம் வரைக்கும் இருக்கார். முப்பத்தொம்போது நிமிஷம் செவன் தேர்ட்டி நைன் ஏஎம்க்கு உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம் முடியறது. காத்தால எழுந்திருக்கும் போதே ஒரு ஒரு திடீர் ஒரு சின்ன சந்தோஷம், திடீர் ஒரு கோபம், இப்படி மாறி மாறி மூட் ஸ்விங்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் ஏழு மணி முப்பத்தொம்போது நிமிஷத்துக்கு மேலே உங்கள் தந்தை வழியில் சில குழப்பங்கள் ஏற்பட்டு திடீர் அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சமாக இருக்கிறதுனால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் தடுமாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்களுடைய ராசிக்கு பாதகாதிபதி உச்சம் பெற்றிருப்பது சங்கடத்தை ஏற்படுத்தும். தந்தை வழியில் மனக்கசப்புகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட செலவுகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மூலமாக உங்களுக்கு செலவுகள் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். குறிப்பாக உங்களுடைய தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. அவர் எங்கேயாவது வெளியில் போகிறேன், ஊருக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி அவாய்ட் பண்ணுறது நல்லது. அலுவல் ரீதியாக உங்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்பட்டாலும் காரிய வெற்றி ஏற்படுவதில் தாமதமாகும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு எதிர்ப்புகளை வலுக்கக்கூடிய சூழ்நிலை உள்ள சங்கடமான நாள். எதுக்கு பேசினாலும் சரி, என்ன பேசினாலும் சரி, வார்த்தை விரயங்கள் ஏற்படும். ஒவ்வொரு வார்த்தைக்கும் எதிர்வார்த்தை பேசிகிட்டே இருப்பாங்க. குடும்பத்தில் பேசுவாங்க, வெளியில் பேசுவாங்க, நீங்கள் ரோட்டில் போகிறவங்க கூட உங்களை நக்கலாக பேசிட்டு போவாங்க. அஃபீஷியலாக உங்கள் கூட இருக்கிறவங்களே உங்களுக்கு எதிராக பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் யாரை நம்பியும் எந்த ஒரு வார்த்தையும் சொல்லிடாமல் இருக்கிறது நல்லது.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளுடன் மனஸ்தாபம் ஏற்பட்டு பின் சரியாவதற்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளின் பிடிவாத குணத்தின் காரணமாக சற்று முன்கோபத்துடன் பேசுவீர்கள். உங்களுடைய அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் மேல் அதிகாரிகள் அல்லது சக பணியாளர்களின் எதிர்மறை பேச்சுக்கள் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்துறதுனால சற்று முன்கோபத்தோடு பேசுவீங்க. இதனால் வார்த்தை விரயங்கள் அதிகரிக்கும். வார்த்தைக்கு வார்த்தை, அதாவது ஜட வச்சு பின்னுற மாதிரி வார்த்தை வார்த்தை வார்த்தைக்கு வார்த்தை பின்னிட்டே போவாங்க. நீங்களும் பேசுவீங்க, எதிரில் இருக்கிறவங்களும் பேசுவாங்க. அதனால் இன்று உங்களுக்கு மன தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேய்பிறை சந்திரன் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு வேலையிலையும் இழுபறி நிலைமை ஏற்படும். அதனால் நிதானத்தை கடைபிடிப்பது அவசியம். அலுவல் ரீதியான முயற்சிகள் அலைச்சலை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு குழப்பமான நாள். சிம்ம ராசி. இன்று காலை ஏழு மணி நாற்பது நிமிஷம் வரைக்கும் பிரச்சனை இல்லைங்க, சந்தோஷமா இருப்பீங்க. எழுந்திருக்கும் போது எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. ஆனால் அதுக்கப்புறம் ஏழு மணி முப்பத்தி ஒம்பது நிமிஷத்துக்கு மேலே உங்களுக்கு சந்திராஷ்டமம் துவங்குறது. அதனால் தேவையற்ற மன உளைச்சல் ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கை துணை மற்றும் குழந்தைகளின் ஆரோக்கிய விஷயத்தில் கவலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு ஏதோ உங்களுக்கு சோர்வாக இருக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. ராசிநாதன் எட்டாம் இடத்துல இருக்காரு, சந்திரன் எட்டாம் இடத்துல இருக்காரு. உங்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனும் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால எல்லா விஷயமும் உங்களுக்கு தடைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. காரிய தடை மட்டுமல்லாமல் உங்களுக்கு உடல் சோர்வும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்று பகல் முழுவதும் வேண்ட வேண்டாத பிரச்சனைகளை நினைத்து கவலைப்படுவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். பண விவகாரங்களில் குழப்பம் ஏற்படும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கியத்தில் பிரச்சனை இல்லை, ஆனால் மனசளவில் பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதையாவது நினச்சி சங்கடப்படுவீங்க, எதையாவது நினச்சி கவலைப்படுவீங்க. எதிர்காலத்தை பற்றிய கவலைகளோ அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணை மற்றும் குழந்தைகளின் ஆரோக்கியம் அல்லது மேல் படிப்புக்குண்டான முயற்சிகளில் ஈடுபட்டுள்ள அவர்களின் முயற்சிகளை பற்றிய கவலைகளோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்று கவலைகள் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக உங்கள் வேலை விஷயமா அல்லது உங்களுடைய மேல் அதிகாரிகளின் சொல்லாடல்கள் விஷயமா உங்களுக்கு கவலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனாவசியமான பேச்சுவார்த்தைகளை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். இன்னைக்கு பேசாம எப்படியெல்லாம் சமாளிக்க முடியுமோ அப்படி சமாளிங்க. நீங்க பேசுறதை குறைச்சிக்கிட்டாலே இன்னைக்கு ஏதோ பெரிய விஷயத்துல யோசனையில இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜை கிரியேட் பண்ணிக்கிறது உங்களுடைய பலவீனத்தை தவிர்ப்பதற்கும் மறைப்பதற்கும் உதவிகரமாக இருக்கும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தடுமாற்றங்கள் நிறைந்த நாள். மனசளவுலையும் சரி உடல் அளவுலையும் சரி தடுமாற்றம் ஏற்படும். வார்த்தைகளில் குழப்பமான வார்த்தைகளை பேசி உங்களுக்கு நீங்களே எதிராளியே காமிச்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு பேசுவதை தவிர்ப்பது நல்லது. நிதானமான செயல்பாடுகளை மட்டும் செய்தால் போதும். அவசர கதியில் எந்த வேலையும் செய்யாதீங்க.
கன்னி ராசி ஆறு மற்றும் ஏழாம் இடங்களில் சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறதுனால இன்று இன்று உங்களுக்கு மன நிறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சப்தமஸ்தானத்தில் சுக்கிரன் சூரியன் சேர்க்கை உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணை அல்லது உங்களுக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கும் மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு நீங்கள் எதை பேசினாலும் பிரச்சனை பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. குழந்தைகளும் சற்று பிடிவாதத்துடன் செயல்படுவார்கள். குழந்தைகளை எப்படி சமாளிக்கிறதுங்கிறத முதல்ல ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு அப்புறமா குழந்தைங்க கிட்ட பேசுங்க. இன்று என்ன பேசினாலும் உங்களுக்கு எதிராக செயல்படுறதுக்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். இருப்பினும் நண்பர்கள் சூழ சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்னைக்கு ஃபேமிலியை விட்டுட்டு வெளியில் போகாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போகலான்னு நினைக்காதீங்க. ஏன்னா உங்களுடைய இயலாமையை பார்த்து உங்கள் நண்பர்கள் உங்களை கேலி செய்வதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனாவசியமான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணை அல்லது குழந்தைகள் அல்லது நண்பர்களுக்காக சுப செலவுகள் ஏற்படும். அந்த சுப செலவுகள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்தாலும் கையிருப்புகளை கரைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இன்று உங்களுக்கு நீங்களே எதிராக செயல்பட்டுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனக்குழப்பம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்பட்டு மன நிறைவு ஏற்படுறதுக்கு நல்ல சந்தர்ப்பம் அமையறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உங்களுடைய எதிரிகளின் தொல்லை இன்னைக்கு பெருசாக இருக்காது. கணவன் மனைவி உறவில் ஈகோ இல்லாமல் இருந்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்கலாம். மனசு விட்டு பேசுங்க. பாதி பிரச்சனைக்கு காரணம் இன்னைக்கு நடக்கிற ஒவ்வொரு கூத்துக்கும் காரணம் என்னன்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா மனசு விட்டு பேசுறது இல்லை. வீட்டில் பேசாமல் வெளியில் போயிட்டு ஸ்டேட்டஸ் போடுறது பெரிய விஷயம் கிடையாது. அதனால் இன்னைக்கு மனசில் மனசில் இருக்கிற கவலைகளையும் சங்கடங்களையும் வாய்விட்டு பேசுவது நன்மையை ஏற்படுத்தும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளின் தொல்லை இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வார்த்தை விரயங்கள் ஏற்பட்டதுன்னா கவலைப்பட வேண்டாம். ஆனால் மரியாதை குறைவாக யாரையும் பேசிடாதீங்க. அப்படி பேசினா அது உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தும். வீண் பேச்சுக்களை தவிர்ப்பதும் அனாவசியமான செயல்பாடுகளை தவிர்ப்பதும் புத்திசாலித்தனம். துலாம் ராசி. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிற சந்திரன் இன்று காலை ஏழு மணி நாற்பது நிமிஷத்துக்கு செவன் தேர்ட்டி நைன் ஏஎம்க்கு ஆறாம் இடத்துக்கு பயிற்சியாகி சூரியனோட சுக்கிரனோட இணைகிறாரு. தன்னம்பிக்கை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு இருந்து வந்த அவச்சொல் விலகும். இதனால் வரைக்கும் உங்களை பற்றி யாராவது கிண்டலாக பேசுறதோ இல்லை உங்களுடைய தவறுகளை பெரிதுபடுத்தி பேசுவதற்கு வாய்ப்புகள் இருந்ததுன்னா இன்னைக்கு அந்த தவறுகள் கூட சாதகமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களை காப்பாற்றக்கூடிய நிகழ்வுகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு இருந்து வந்த அவச்சொல் விலகும். மேலதிகாரிகளின் சொல்லாடல்கள் உங்களுக்கு சாதகமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு உண்டான நல்ல வாய்ப்பு அமைகின்ற சாதகமான நாள். நண்பர்களின் ஆலோசனை சாதகமான அறிவை தரும். ஆனால் நண்பர்களுக்காக செலவுகள் ஏற்படும்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு புதிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகளிடம் சற்று முன்கோபத்துடன் பேசுவீர்கள். எதிரிகள் உங்களை பார்த்து கொஞ்சம் பயப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த பயத்தை அப்படியே தக்க வச்சுக்கோங்க. நீங்கள் எதையாவது வார்த்தையை விட்டீங்கன்னா அது உங்களுக்கு எதிராக திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மேலதிகாரிகளின் அனுகூல பலன்கள் லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. செல்வாக்குக்கு குறைச்சல் இல்லை. அதே சமயம் உங்களுடைய கடன் சார்ந்த பிரச்சனைகளும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. புதுசாக கடன் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அபவாத பெயரிலிருந்து விலகுவீர்கள். உங்களை உங்களை பற்றி சொன்னவங்க, தப்பாக பேசினவங்கெல்லாம் இன்னைக்கு உங்களுடைய உண்மைத்தன்மையை புரிந்து தங்கள் தவறை உணர்வதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள். ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா உங்கள் உடம்புல அசதி, சங்கடம் போன்ற விஷயங்கள் இருந்துகிட்டே இருக்கு. அதை அப்பப்போ சரிப்படுத்திக்கிறது நல்லது. புத்துணர்ச்சியோடு செயல்படுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. விருச்சிக ராசி. ராசிக்கு நான்கு மற்றும் ஐந்தாம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றார் இன்னைக்கு. அதனால உங்களுக்கு வியாபார விஷயமாக அலைச்சல் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். உங்களுடைய எதிர்காலத்தை மாற்றி அமைத்துக் கொள்வதற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். சற்று முன்கோபத்தின் காரணமாகவோ அல்லது அவசர கதியில எடுக்கக்கூடிய முடிவுகள் காரணமாகவோ தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமா இருங்க. ராசிக்கு நான்காம் இடத்துல சனி செவ்வாய் சேர்க்கை உங்களுக்கு பதட்டத்தையும் கோபத்தையும் கொடுப்பாரு. யாருக்கிட்ட பேசினாலும் சரி எரிஞ்சு விழுவீங்க. முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்க கிட்ட பேசுறதை குறைச்சிக்கோங்க. பேசாம இருக்கிறது நல்லதுன்னு நினைப்பீங்க, ஆனா பேசாம இருக்க முடியாது. அஃபீஷியலாக பேசி தான் ஆகணும். நண்பர்களின் செயல்பாடுகளை பெருசாக விமர்சிக்காமல் இருக்கிறது நல்லது. உங்களை யாராவது விமர்சனம் பண்ணால் கூட கண்டும் காணாமல் போவது அவசியமான ஒன்று. இன்று வாழ்க்கை துணையின் தவறுகள் கூட பெரிதாக தெரிவதற்கு உதாகரமாக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. முடிந்தவரை கோபத்தை குறைப்பதற்கும் குழந்தைகளின் செயல்பாடுகளை விமர்சனம் செய்யாமல் இருப்பதற்கும் முயற்சி செய்யுங்க. கலைத்துறை நண்பர்களுக்கு அரசாங்க தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்கம் உங்களை கூட்டு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தடுமாற்றங்கள் நிறைந்த நாள். ஆரோக்கியத்தில் தடுமாற்றம், செய்யக்கூடிய காரியங்களில் தடுமாற்றம், கடன் சார்ந்த விஷயங்களில் தடுமாற்றம். இன்னைக்கு பணம் இல்லை, ஆனால் யாருக்காவது ஒருத்தர் பணம் கொடுக்குறேன்னு வாக்கு கொடுத்து வாக்குறுதி கொடுத்துருப்பீங்க. அதை காப்பாற்றணுங்கிறதுக்காக இன்னைக்கு அலைஞ்சு திரிஞ்சு வேலை பண்ணுவீங்க. கடனை வாங்குவீங்க. இருக்கிற பணத்தை அங்கே அங்கே புரட்டி இங்கே புரட்டி பேங்க்கில் இருக்கிற பத்து அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை எல்லாம் புரட்டி சமாளிக்கிறதுக்கு முயற்சி பண்ணி கஷ்டப்படுவீங்க. இன்று உங்களுக்கு மன தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீண் அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை அமைகின்ற ஒரு சுமாரான நாள். நீங்கள் ரொம்ப எதிர்பார்க்கக்கூடாது. இன்னைக்கு இன்னைக்கு அலைச்சல் இருக்கும். வீண் அலைச்சல் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகாது. அதாவது ஃபெயிலியர்ஸ் இன்னைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது வந்து டெம்பரவரி தான், பர்மனன்ட் ஃபெயிலியர் கிடையாது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இருப்பினும் உங்களுடைய செயல்பாடுகளில் திடீர் ஆக்ரோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஆக்ரோஷத்துக்கு காரணம் சந்திரன் ஐந்தாம் இடத்துல சூரியன் சுக்கிரனோட சேர்றதுனால, விரையாதிபதி சுக்கிரனோட சேர்றதுனால உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஆக்ரோஷத்தோடு செயல்படுவீங்க. செலவு பண்ணணும், கையில் பணம் இல்லை அப்படிங்கிற கோபத்தில் செயல்படுறதுனால தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடல் ஆரோக்கிய சங்கடம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதற்காக மருத்துவ செலவுகள் ஏற்படும். இதில் பத்தாவதுக்கு கூட இருக்கிறவங்களும் எரிச்சல் கிரியேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. எதுக்கு எடுத்தாலும் கோபத்தை கிரியேட் பண்ணுறாங்க. இதனால நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு தடுமாற்றத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளும் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இல்லை. விரையாதிபதி உச்சமற்று இருப்பதன் காரணமாக உங்களுக்கு அடி வயிற்று பகுதியில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அதற்குண்டான மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, உங்கள் ஆரோக்கியத்தை அவசியம் பேண வேண்டியது அவசியமான ஒன்று. இல்லாட்டி உங்களுக்கு இன்று தடுமாற்றம் ஏற்படும். பூர்ண ரெஸ்ட் தேவைப்படுறதுக்கு உண்டான நேரம் இது. அதனால் கொஞ்சம் நிதானமாக செயல்படுறது நல்லது. தனுசு ராசி, இன்று காலை முதலே உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா காலை ஏழு மணி முப்பத்தொம்போது நிமிஷத்துக்கு மேலே அலுவல் ரீதியான முயற்சிகளில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதற்கு வாய்ப்பு ஏற்படும். சொந்தமாக தொழில் துவங்கணும், சொந்தமாக வியாபாரம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி ஒரு நல்ல வாய்ப்பு ஏற்படும். இன்னிலேருந்து ஒரு ரெண்டு நாளைக்கு இந்த வாய்ப்பு இருக்குது. அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. பூமி தொடர்பான விஷயத்தில் உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பட் என்ன ஒரே ஒரு விஷயம்னா, உடன் பிறந்த சகோதர சகோதரிகளின் செயல்பாடுகளை விமர்சிக்காமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நீங்கள் விமர்சிக்கிறது உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்தும். தேவையில்லாத எதிர் விமர்சனங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். இன்று உங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அலைச்சல் காரணமாக தொழில், வியாபாரம், குடும்பம் சார்ந்த தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். குழந்தைகளின் தேவைகளுக்காக அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்புகள் இல்லை. ஆனால் ஏதோ ஒரு சங்கடம் வயிற்றுக்குள்ள இருக்கு. அடி வயிற்று பகுதியில் பிரச்சனை இருக்கு. பட் கவலைப்பட வேண்டாம். இன்று சோம்பல் தன்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய வேலைகளில் தடுமாற்றம் ஏற்படும்.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடல் ரீதியான சோர்வுகள் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். நாலாம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு, உச்சமா இருக்காரு, லாபஸ்தானாதிபதி உச்சமா இருக்கிறதுனால இன்னைக்கு வீட்டில் இருந்தபடியே வருமானத்தை பெருக்குவதற்குண்டான யோகம் ஏற்படும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால தேவையில்லாத கடன் வாங்காமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் கிடைப்பதில் இருந்து வந்த தொய்வுகள் விலகி நன்மைகள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக அதிக உழைப்பு தேவைப்படுகின்ற ஒரு சுமாரான நாள். கடினமாக உழைப்பீங்க, மேல் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவீர்கள். ஆனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரமோ அல்லது ப்ரமோஷனோ கிடைக்கிறதுல தாமதம் ஏற்படும். அதை பற்றி கவலைப்படாதீங்க. வரக்கூடிய நாட்களில் அதுவும் உங்களை தேடி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் கட பலனை எதிர்பார்க்காமல் செய்யக்கூடிய காரியம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மகர ராசி. இன்று காலை எழுந்திருக்கிறதுலேருந்தே உங்களுக்கு சந்தோஷமாக இருப்பீங்க. ஒரு குதூகலத்தோட ஒரு எல்லாரையும் ஃபன் பண்ணிக்கிட்டு, அடுத்தவங்களை தொந்தரவு பண்ணிட்டு, கிண்டல் கேலி பண்ணிட்டு ஏதாவது ஒரு சந்தோஷமாக இருப்பீங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், காலை ஏழு மணி முப்பத்தொம்போது நிமிஷத்துக்கு சந்திரன் இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. சப்தமஸ்தானாதிபதி மூன்றாம் இடத்துக்கு போகிறது கவலைப்பட வேண்டாம். கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேரும் எங்கேயாவது ஜாலியாக அவுட்டிங் போனால் குழந்தைங்களை வந்து பெற்றோர்கள் கவனி கவனிப்பில் விட்டுட்டு நீங்கள் வெளியில் போயிட்டு வருவீங்க. இது உங்களுக்குள்ளே இருக்கின்ற அந்த மன பேதத்தை விளக்குவதற்கு உதவிகரமாக இருக்கும். இல்லையா உங்கள் ரெண்டு உங்கள் ரெண்டு பேர்த்தோட மூடியும் ரெஜுவனேட் பண்ணிக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். இன்று உங்களுக்கு பண வரவு ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பண பிரச்சனை இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய வகையில் பண வருமானம் இருக்கு. கணவன் மனைவி உறவிலும் பெரிய பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. நீண்ட நாட்களாக பிரிந்திருக்கும் தம்பதிகள் இன்று கூடுவதற்குண்டான சூழ்நிலை சாதகமாக இருக்கிறதுனால குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும், தனலாபம் அதிகரிக்கும், ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன அமைதி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். குழந்தைகளின் செயல்பாடுகளை நீங்கள் விமர்சிக்க மாட்டீர்கள். குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் மனபேதங்கள் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். ஆரோக்கியத்திலும் பெருசாக பாதிப்பில்லை. வீடு மனை சார்ந்த விஷயங்களில் பராமரிப்பு செலவுகள் ஏற்பட்டாலும் அதற்கேற்றாற் போல பண வருமானம் ஏற்படும். சிலருக்கு தங்க நகை வாங்கும் வாங்கும் யோகமும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய அனுகூலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் சனியின் மூன்றாம் பார்வை நான்காம் இடத்துக்கு இருக்கிறதுனால கொஞ்சம் அசதி ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை, உடம்புல உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் நிதானத்தோடு இருந்துக்கோங்க. வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. குறிப்பாக பூர்வீக சொத்துலேருந்து பங்கு பேசுறதுக்காக யாராவது வந்தாங்கன்னா, சொந்தக்காரங்க வந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட நிதானமாக பேசுங்க. இன்னைக்கு சந்தோஷமாக இருக்கிறத பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வரவேண்டிய சொத்து பாக்கி வருவதில் தாமதமாகும். என்று உங்களுக்கு நிதானத்தை கடைபிடித்தால் வெற்றிகள் ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள்.
கும்பராசி. ராசியில சந்திரன் சனி செவ்வாய் சேர்க்கை காலை ஏழு மணி முப்பத்தொன்பது நிமிஷம் வரைக்கும். அதனால கொஞ்சம் தடாலடியாக வேலை பண்ணுவீங்க. கொஞ்சம் தேவையில்லாத விஷயத்துலலாம் தலையிடுறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாதீங்க, உங்க வேலையை மட்டும் பாருங்க. இன்னைக்கு அது அப்படி இருந்துட்டீங்கன்னா பாதி பிரச்சனை சால்வ்டு. இரண்டாம் இடத்திற்கு சந்திரன் பயிற்சி ஆகும் பொழுது காலை ஏழு மணி முப்பத்தொம்போது நிமிஷத்துலேருந்து இரண்டாம் இடத்துல தேய்பிறை சந்திரனா இருக்காரு. அதனால வார்த்தை விரயங்கள் குடும்பத்தில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான்கு ஒன்பது கூடிய சுக்கிரன் உச்சமா இருக்கிறதுனால உங்களுக்கு ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்களில் இருந்த தடுமாற்றங்கள் விலகி எந்த நேரத்தில் எது கிடைக்கணுமோ அது கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். இருப்பினும் வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருப்பு வாய்ப்பு இருக்கு. அனாவசியமாக வாக்குவாதம் ஏற்படும். இது குடும்பத்தில் ஆகட்டும், தொழில் நிறுவனத்தில் ஆகட்டும், வேலை செய்யக்கூடிய இடத்திலாகட்டும் வார்த்தை விரயங்கள் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ள தடுமாற்றமான நாள். ஆனால் முன்கோபம் பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. என்ன ஒரு நல்ல விஷயம்னா, உங்கள் வீடு மனை சார்ந்த விஷயங்களில் நீங்கள் சொந்தமாக வியாபாரம் பண்ணுறீங்க, வீடு சார்ந்த நிலம் சார்ந்த வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வளர்ச்சிக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சி தடுமாற்றத்தை விடுத்து வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஆனால் காலை ஏழே முக்கால் மணிக்கு மேலே உங்களுடைய பண விவகாரங்களில் குழப்பம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு காரணமே நீங்கள் தான். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்ப்புகள் குறையக்கூடிய சஞ்சலமற்ற சூழ்நிலை உள்ள சிறப்பான நாள். மேலதிகாரிகளுடன் சிறு வாக்குவாதம் இருந்தால் கூட அது உங்களுடைய வளர்ச்சிக்கான வாக்குவாதமாக இருக்கும். உங்களை பற்றின தப்பான அபிப்பிராயத்தை மாற்றுவதற்குண்டான வாக்குவாதமாக இருக்கும். அதே சமயம் பண விவகாரங்களில் நீங்கள் நிதானத்தோடு செயல்படுறது நல்லது. நீங்கள் கேஷ் கவுண்டர் இல்லை ஃபினான்ஷியல் டீலிங்ஸ் இருக்கிற இடத்துல வேலை பண்ணுறவராக இருந்தால் நேர்மையை கடைபிடிப்பது அவசியம். முரட்டுத்தனமாக எந்த விஷயத்தையும் செய்யாதீங்க. அடுத்தவங்க செய்யக்கூடிய சிறு தப்பையும் பெரிதுபடுத்தி பேசுவீர்கள். பூரட்டாத நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு காரிய தடுமாற்றம் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். மனசில் தைரியமாக இருப்பீங்க, மனசில் கிளியராக இருக்கீங்க. ஆனால் செய்யக்கூடிய விஷயத்தில் தடுமாற்றம் ஏற்படும். வண்டி வாகன வகையில் நிதானத்தை கடைபிடிப்பது அவசியம். நட்சத்திரநாதன் புதன் குரு புதனோட சேர்ந்து இருக்காரு மூன்றாம் இடத்துல. அது அதனால உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். தந்தை வழியில சில எதிர்ப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய நாள். இருப்பினும் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். மீன ராசி. விரயஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் சனி செவ்வாயோடு இணைந்து உங்களுக்கு மனக்கவலை பண விரயத்தை ஏற்படுத்திட்டு இருக்காரு. இன்று காலை ஏழு மணி முப்பத்தொம்போது நிமிஷத்துக்கு சந்திரன் உங்கள் ராசிக்குள்ளே வர்றதுனால மன தெளிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக தெளிவை காட்டிலும் உங்களுக்கு இருந்து வந்த ஆரோக்கிய சங்கடங்கள் விலகும், முன்னேற்றம் ஏற்படும். உடல் ரீதியான முன்னேற்றங்கள் ஏற்படுறதுனால உடம்புலையும் மனசுலையும் புதுத்தெம்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த கவலைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். ஆரோக்கியத்தில் மருத்துவ செலவுகள் இருந்ததுன்னா அந்த செலவுகள்லாம் குறையறதுக்கு உண்டான நேரம் துவங்கிவிட்டது. இன்னொரு பதினஞ்சு நாள் பதினாறு நாள் எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகும். ஆரோ ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்று மன தெளிவும் உடல் தெளிவும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் நிறைந்த அலைச்சல்கள் குறையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற நாள். அலைச்சல் நிறைந்த வாழ்க்கையிலிருந்து படாடோபமாக செலவு பண்ணி இருந்த வாழ்க்கையிலிருந்து நிதானத்துக்கு வரக்கூடிய நேரம். அதனால் செலவுகளை குறைத்து நிதானத்தை கடைபிடிப்பீர்கள். அலைச்சல் குறையறதுக்கு உண்டான நேரமாக இருக்கிறதுனால உடல் சோர்வு சற்று அதிகரித்தாலும் இன்னைக்கு ரெஸ்ட் எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருப்பினும் உங்களுடைய காரியங்களில் எந்த விதமான தொய்வும் இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். இன்று பண விவகாரங்களில் உங்களுக்கு இருந்து வந்த செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் அதற்கேற்ற வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். குழந்தைகளின் உதவியை கொண்டு உங்களுடைய கடன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பண விவகாரங்களில் பெரிய பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. வாழ்க்கை துணை மூலமாகவோ தாயார் மூலமாகவோ வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூமி தொடர்பான விஷயத்தில் செலவுகள் ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன வருமானம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பண வருமானத்தில் தொய்வு இருக்காது. ஆனால் தேவையான அளவுக்கு பணம் வருதுன்னு கவலைப்படாதீங்க, கவலைப்பட மாட்டீங்க. ஆனால் தேவைக்கு மேலே செலவு இருக்கேன்னு தான் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. வண்டி வாகன வகையில் பராமரிப்பு செலவுகள், வீடு மனை சார்ந்த செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் ஆரோக்கியத்தில் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுறதுக்கு இப்போதைக்கு சூழ்நிலைகள் சாதகமாக இருக்குது. அதனால் கவலைப்பட வேண்டாம். அதாவது உடம்புல பிரச்சனை வராது. வண்டி வாகனம் நீங்கள் யூஸ் பண்ணுற பொருட்களில் தான் ரிப்பேர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய சந்தோஷகரமான நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.
ஓ.